சிறு வயதில் எனக்கு மிகவும் சுவாரஸ்யமும் ஆச்சரியமும் தந்த விஷயங்கள் வந்து கலை. அப்போலாம் மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. ஏன்னா வாய் விட்டு பேசுறதுக்கு வாய்ப்பில்லை, எதையும் யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்போது தோணும், நம்ம ஒரு கலைஞனாக இருந்தால் ஏதோ ஒரு கலை வடிவில் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்த முடிஞ்சால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் கலைகள் மேலேயும் கலைஞர் மேலேயும் பெரிய ஆர்வம் இருந்தது. ரெண்டு விஷயம் அவங்கக்கிட்ட எனக்கு ஆச்சரியப்படுத்தும். ஒன்று வந்து ஒரு கலைக்கான கரு ஐடியா எப்படி உருவாகுது, அடுத்து அதை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க. இது ரெண்டையும் எப்படியாவது கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. அதனால் நிறைய கலைகளை நான் கற்றுக்கொள்ள முயன்றேன். ஓவியம் கற்றுக்கொண்டேன், கிட்டார், தபேலா, புகைப்படக்கலை. இதில் எதுவுமே பெருசாக நான் சோபிக்கலை. ஓரளவு சொல்லிக்கிற மாதிரி பண்ணது வந்து புகைப்படக்கலை மட்டும்தான். ஏன்னா அதில் எனக்கு ஆசிரியராக அமைந்தது உலகளவில் மிகவும் புகழ்பெற்ற புகைப்படக் கலைஞர் கோவை ஜெயராம் அவர்கள். அவர் குறித்து அதிகம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் எனக்கும் தெரியாது அவரை பற்றி. நானாக வந்து ஒரு ஐடியில் வேலை கிடச்சி ஒரு கேமரா வாங்கி சுயமாக கற்றுக்க முயன்றேன். அப்போ தான் தெரிஞ்சது, சும்மா புகைப்படம் எடுக்கிறதுங்கிறது சும்மா பாயிண்ட் அண்ட் ஷூட் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சதை அப்படியே எடுக்கிறது கிடையாது. அதில் பல நுட்பங்கள் இருக்குது. கேமராங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நுட்பமான விஷயங்கள் இருக்குதுன்னு புரிஞ்சுது. ஸோ அதுக்காக ஆசிரியரை தேடிட்டு இருந்தேன். அப்போ எதேச்சியாக அவர் ஜெயராமை பற்றி கேள்விப்பட்டேன். அவரோட என்னோட நல்ல நேரம், அவர் கேள்விப்பட்ட சில வாரங்கள்லேயே அவரை சந்திக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அவர் ஃபஸ்ட்டு சந்தித்த உடனேவே அவர் அன்றைக்கே என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து கூப்பிட்டு போனார். அவருடைய ஒரு அன்அஃபிஷியல் மாணவனாக இருந்தேன். எங்களுக்குள்ள பல விஷயங்கள் பொருந்தி போச்சு. அது எங்கள் முக்கியமாக இணைத்தது வந்து ஹிந்துஸ்தானி இசை. எனக்கு ஹிந்துஸ்தானி இசை மேலே ரொம்ப பிரியம், அவருக்கும் அதே தான். ரெண்டு பேரும் ஹிந்துஸ்தானி இசையை போட்டுட்டு புகைப்படங்களை பற்றி, ஜென்ரலாக கலைகளை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். நாள் கணக்கில் பேசிகிட்டு இருப்போம். நான் பெங்களூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற ஒவ்வொரு சனிக்கிழமையும், சனி ஞாயிறில் சனிக்கிழமை அவரோட கழிச்சிருவேன். இப்போ அவர் தான் ஒரு கட்டத்தில் எனக்கு சினிமாவை அறிமுகப்படுத்தினார். அவருடைய நண்பர் ஆனந்த் அவர்கள் அங்கே ஒரு கோயம்புத்தூரில் ஒரு ஃபிலிம் சொசைட்டி நடத்தி வாரம் வாரம் உலகத் திரைப்படங்களில் முக்கியமான படங்களை வெளியிட்டு வந்தார். அப்போது நேரம் கிடைக்கும்போது என்ன வர சொல்லுவார். ஒரு டைம் போயிருந்தபோது ஒரு ஈரானிய படம் வெளியிட்டிருந்தாங்க. அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது அந்த தொடக்க காட்சியே. அது ஸ்க்ரீனில் வந்து ஒரு பெரிய பழுப்பு கலரான ஒரு புல்வெளி மாதிரியான ஒரு சீனு. பேச்சு சத்தம் மாத்திரம் கேட்கும். ஒரு பைக் சத்தமும் பேச்சு சத்தமும் கேட்டுக்கிட்டு இருக்கும். ஒன்றுமே புரியல. அப்புறம் சில நொடிகள் கழித்து தான் ஒரு பைக்கில் 2 பேர் வந்துட்டு இருக்கிறது தெரியும். அது மேடும் பள்ளமும் வளைவும் நெளிந்த பாதை. அப்படியே கேமரா அப்படியே இருக்கும். அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, மறைஞ்சு போவாங்க. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழித்து வேற ஒரு இடத்துல தெரியும். அப்புறம் இப்படி கொஞ்சம் தெரியும். அப்புறம் அப்படியே கேமரா பேன் ஆகி அவங்கள காமிக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படியெல்லாம் வந்து கேமரா யூஸ் பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் எடுக்க முடியுமான்ட்டு. அப்போ ரொம்ப ஒரு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவார் ஜெயராம் சார். என்ன மாதிரி படங்கள்லாம் முக்கியமான படங்கள், எந்தெந்த சீன் எல்லாம் முக்கியமான சீன்ஸு எப்படி பார்க்கணுன்னுட்டு நிறைய சொல்லி கொடுத்தாரு. அப்போது கோவையில் இருந்த உலகத் திரைப்பட பாஸ்கரன் அவர்களை அறிமுகப்படுத்தி வச்சு அவர்கிட்ட இருந்த முக்கியமான படங்கள் எல்லாத்தையும் ஒரு பிரதி வாங்கிட்டு போயிருந்தேன். இப்போ அதையெல்லாம் பார்ப்பேன் அடிக்கடி. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது சினிமா. அதே சமயம் அந்த சினிமா ரொம்பவும் சிக்கலான கலைங்கிற புரிதலும் இருந்தது. ஏன்னா கலையின் உச்சபட்ச வடிவம் வந்து சினிமா. அதில் வந்து எல்லா விஷயங்களுமே இருக்குது. என்னுடைய மனம் அப்படி பரவலாக கவனிக்காது, ஏதோ ஒன்று தான் கூர்ந்து கவனிக்கும். அதனால் எனக்கு சினிமா பிடிச்சிருந்தாலும் நான் ரொம்ப நுட்பமாக கவனிப்பவன் கிடையாது. எனக்கு ஒரு படங்களை நான் சில முறைகளாவது பார்த்தா தான் எனக்கு அது நுட்பம் பிடிபடும். நான் முதல் தடவை பார்க்கும்போது அந்த கதையை புரிஞ்சு கொள்ள முயல்வேன். ரெண்டாவது தடவை கேமராவை பார்ப்பேன். மூணாவது தடவை அந்த வசனங்களை கவனிப்பேன். நாலாவது தடவை நடிகர்கள், அவர்கள் முகபாவனைகள், இப்படி இப்படி என்னால் பிரித்து பிரித்து தான் பார்க்க முடியும். அதனால் நான் ஆர்வம் இருந்தாலும் நான் நிறைய படங்களை பார்த்தது கிடையாது. ரொம்ப செலக்டிவாக தான் பார்த்துருக்கேன். அதில் எப்போவுமே நான் பார்க்க ஆசைப்படும் படம், எப்போவுமே எனக்கு சலிக்காத படம் வந்து செவன் சாமுராய். இது ஒரு காவியம்னு நான் சொல்லுவேன். இதில் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு சும்மா சண்டை படம் கிடையாது, ஒரு வரலாற்று படம். அதில் மக்களின் வாழ்க்கையை பற்றி நல்லா காமிச்சிருப்பாங்க. எனக்கு அதை விட முக்கியமாக எனக்கு பிடிச்சிருந்தது வந்து அதில் வந்து அந்த பௌத்தத்தை ஒரு நுட்பமாக கொண்டு போயிருப்பாங்க. அதில் எங்கேயுமே வெளிப்படையாக பௌத்தத்தை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதில் வர அந்த தலைமை சாமுராய் வந்து ஒரு அவரோட அந்த நடவடிக்கையிலேயே, அவர் நடந்து கொள்ளும் விதத்திலேயே தெரிஞ்சிரும், அவர் வந்து வெறும் சாமுராய் கிடையாது, அவர் வந்து நல்ல தியானம் செய்த ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொள்ள முடியும்.
இந்த படத்தை நான் இது வரைக்கும் 7-8 தடவையாவது பார்த்துருப்பேன். எனக்கு ஒவ்வொரு டைமும் ஏதாவது புதுசாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் திரைப்படங்களில் ஆர்வம் ஈடுபட்ட போது ஒரு நல்ல முக்கியமான இயக்குனர் ஒருவரும் அறிமுகமானார். அவருடைய திரைக்கதைகளெல்லாம் வாசிக்கும் வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு திரைக்கதை உருவாக்கத்திலையும் பங்கு கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அப்போவே எனக்கு திரைப்படங்கள் மேலே ஒரு ஈடுபாடும் போயிருச்சு. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் சத்தம்தான் அதிகம். அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை காட்டிலும் அதை பற்றி பேசி பேசி பெருசாக பில்டப் பண்ணுறது தான் இருக்காங்க. மாறா செவன் சாமுராய் போன்ற படங்கள், அகிரா குரோசோவா போன்றவர்கள் வந்து அவங்கெல்லாம் லெஜண்ட்ஸு. ஏன்னா அகிரா குரோசோவா செவன் சாமுராய் போன்ற வரலாற்று படங்களை மட்டும் எடுக்கலை. இக்குரு மாதிரி அதுவும் வரலாற்று படம் தான், பட் ஒரு சமூகவியல் படம். இந்த மாதிரிலாம் நிறைய விதவிதமாக முயற்சி செஞ்சுருப்பார். நான் என்னை பொறுத்தவரை கலைஞன்கிறவர் அப்படி தான் இருக்கணும்னு நான் நினப்பேன். ஏதோ ஒன்றையே வந்து வரைஞ்சிக்கிட்டு இருந்தா, ஒரே மாதிரி இசையே வாசிச்சுக்கிட்டு இருந்தா, ஒரே மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தா அவர் கலைஞன் கிடையாது. அவர் ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் தான் சொல்லணும். ஸோ அந்த விதத்தில் என்னை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்தின ஒருத்தர் வந்து அகிரா குரோசோவா. செவன் சாமுராய்ல அவர் எப்படி யோசிச்சிருப்பார், எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பார்னாலே நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. இந்த படங்கள் சில முறை நான் வந்து வெவ்வேறு வித விமர்சகர்கள் கமெண்ட்ரிஸோடையும் பார்த்துருக்கேன். அவர்கள் மூலமாக ஜப்பானோட வரலாறு, சாமுராய்களை பற்றி இதெல்லாமே புரிந்து கொள்ள முடிஞ்சது. அதில் வர செவன் தலைமை சாமுராய் தன்னை ரோனின்னு அழைச்சிக்குவார். அதன் அடிப்படையில் தான் நான் என்னுடைய பெயரை ஃபங்கி ரோனின்னு மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப என்னை பாதித்த படங்கள் ஒன்று இது. இதை வந்து நான் விரிவாக வந்து அலசி ஆராய்ந்து ஒரு புத்தகம் எழுதும் அளவுக்கு தயாரித்து வச்சுருக்கேன். என்னுடைய நண்பர் பழனியிடம் அதை காமிச்ச போது அவர் இதை கண்டிப்பாக ஒரு புக்காக போடணும் அப்படின்னு சொன்னார். அதற்கான திட்டம் இல்லை எனக்கு, உட்காந்து புக்கு எழுதுகிற அளவுக்கு பொறுமை இல்லை. அப்புறம் அந்த நுட்பங்களை தெரிந்து கொள்வது தான் அதில் சுவாரஸ்யமே ஒழிய, அதை வெளியில் சொல்லி அதனால் பேர் பெறதோ புகழ் பெறதோ எனக்கு விருப்பம் கிடையாது. அதனால் நான் கவனித்ததில் சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் இந்த படம் ஏன் முக்கியம் அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது இந்த படத்தில் நான் கவனித்தது என்னென்னா, நான் சொல்லும் இந்த எனர்ஜியை இங்கே நல்லா கவனிக்கலாம். அது எனர்ஜி வந்து முதல்ல தனி மனிதர்களுக்கு முக்கியம். சமூகமும் தனி மனிதர்களின் எனர்ஜி, உழைப்பு, நேரம், அவருடைய சிந்தனை, இதையெல்லாம் பயன்படுத்தி தான் சமூகம் உருவாகுது. ஆனால் ஒன்ஸ் சமூகம் உருவாகி நிலை பெற்றதும் சமூகம் முக்கியத்துவம் பெற்றது, தனி மனிதர்கள் முக்கியத்துவம் குறைஞ்சிருது. தனி மனிதர்கள் பல விதங்களும் ஒடுக்கப்படுகிறார்கள்.
ஸோ அதை விரிவாக காமிக்கிற படம் இது. இதில் வந்து 3 விதமான மனிதர்கள் வருவாங்க. ஒன்று வந்து விவசாயிகள், இன்னொன்று சாமுராய்கள், இன்னொன்று திருடர்கள். ஸோ விவசாயிகள் வந்து நீண்ட காலமாக கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க பயிர் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை திருடுறதுக்கு சில திருடர்கள் வந்து திட்டம் போடுறாங்க. அதை அறிந்த விவசாயிகள் தங்களை காத்துக்கொள்வதற்காக சாமுராய்களை வந்து வாடகைக்கு கூப்பிட்டு வர்றாங்க. அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் அந்த படம். இது மூணுமே 3 விதமான மனிதர்கள். அது விவசாயிகள் ரொம்ப எளிய மனிதர்கள், சாமுராய்கள் வந்து போர் வீரர்கள், அதாவது திறமைசாலிகள், பயிற்சி பெற்றவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், பல விதங்களும் விவசாயிகளை காட்டிலும் வேறு வகையான வாழ்க்கை முறைகளை கொண்டவர்கள். இடையில வந்து திருடர்கள். திருடர்களும் பெரும்பாலும் சாமுராய்களாக இருந்து திருடர்களாக மாறினவங்க. சாமுராய்கள் வந்து அவங்களுடைய முக்கிய இதே வந்து அவங்க ஒழுக்கம், ஒழுக்க நெறி தான். அப்போது அதிலிருந்து வழுவியவர்கள் திருடர்கள். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒழுக்க விழுமியங்கள்லாம் எதுவும் கிடையாது. அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிறாங்க. ஸோ அந்த விவசாயிகளுக்குள்ளே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, சிக்கல்கள் இருக்குது, சாமுராய்களுக்குள்ளே எப்படி வெவ்வேறு சாமுராய்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அவர்கள் எப்படி தங்களுடைய வாக்குறுதிகளை காப்பாற்றுறாங்க, அதுக்காக எவ்வளோ தூரம் அவங்க போவாங்க, திருடர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் இப்படின்னு நிறைய விதத்தில் இதை பார்த்துக்க முடியும், பார்த்து புரிஞ்சிக்கொள்ள முடியும். அதுவும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து 1/4 மணி நேரம் 1 மணி நேரம் போகும் கிட்டத்தட்ட. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய கற்றுக்க முடியும் இதிலேருந்து. இப்போ அடிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, இதில் வந்து இருக்கிற விவசாயிகளும் சாமுராய்களும் இன்றைய சமுதாயத்தின் ஒரு விதமான குறியீடுகள். இன்றைய சமூகம் வந்து இரண்டாக பிளவுபட்டிருக்கு. நான் பல இடங்களை சொல்வது போல எளிய மனிதர்கள், அப்புறம் வசதி மிக்க மேல்தட்டு மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எளிய மனிதர்கள் வந்து உடல் உழைப்பை மையமாக கொண்டு வாழ்பவர்கள். வசதி மிக்கவர்கள் வந்து அறிவை வச்சு, கல்வி தகுதி, திறமை போன்ற வச்சு முன் வச்சு வாழ்பவர்கள். இன்றைக்கு சமூகத்தில் அவர்களுக்கு தான் மதிப்பு அதிகம். உடல் உழைப்பு செய்பவர்களை பெருசாக மதிக்கிறது கிடையாது. அது அந்த காலத்திலிருந்தே இருக்குது. இது கிட்டத்தட்ட 1500களில் நிகழும் கதைக்களமை கொண்டது. அப்போ இருந்தே அப்படி தான் இருக்குது. ஆனால் ஏன் நம்ம வந்து எளிய மனிதர்கள் ஏன் அறிவுத்திறன் பெற மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு கேள்வி எழும். ஏன்னா அப்போ அந்த காலத்தில் வசதி இல்லை, படிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னா சொல்லலாம். இப்போ இந்த காலத்தில் ஏன் அது நிகழ மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்ருப்பேன். இப்போ எனர்ஜி எல்லாம் பற்றி படித்ததுக்கப்புறம், அதை அனுபவிச்சதுக்கப்புறம் நன்றாகவே புரியுது. ஏன்னா இந்த எபிஜெனடிக்ஸ் சொல்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை முறையே மரபணு மூலமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. நம்மளோட மனம் எப்படி செயல்படும், நம்மளுக்கு எது பிடிக்கும், எது செய்ய முடியும், செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை மரபணுக்கள் மூலமாக கடத்தப்படுது. அது ஒரு எனர்ஜெட்டிக் பாண்டேஜாக நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் கல்வியறிவு வந்தாலும் டக்குன்னு நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்க முடிய மாட்டேங்குது. நம்மில் பலரும் நாம் சாப்பிடும் உணவு, உடைகளை கூட மாற்றிக்க மாட்டேங்கிறோம். அவ்வளவு சிரமம். நம்ம அப்படி ஒரு இறுகி போய் கிடக்கிறோம். அதுவும் இந்தியா போன்ற ஒரு பண்பாட்டில் வந்து சாதி போன்ற அமைப்புகளால் எவ்வளவு தலைமுறையாக நம்ம ஒரே மாதிரி வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கு பல்வேறு வாழ்க்கை முறைகளை வாழ்வதற்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைச்சாலும் யாராலையும் எளிதில் மாறவே முடியாது. அது வந்து ரொம்ப சிரமம். நானே வந்து நான் கடந்த சில வருடங்களாக தான் என்னுடைய வாழ்க்கை முறை பெரிதும் மாறி இருக்கு. நான் அடிப்படையில் வந்து மிகவும் மரபான மனநிலை கொண்டவன். அதே சமயம் இன்னொரு பக்கம் நான் ரொம்ப நவீன வாழ்க்கையை விரும்புபவன். இந்த ரெண்டுக்குமான முரண் வந்து கையாள்வது எளிது கிடையாது. இப்போ அந்த எனர்ஜி ஹீலிங் மூலமாக அந்த எனர்ஜி எல்லாம் பிரேக் பண்ணி என்னுடைய உடலின் இறுக்கங்களெல்லாம் வெளியேற்றினதுக்கு அப்புறம் தான் என்னால் இரண்டையுமே ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது. இல்லாட்டி ஏதோ ஒரு பக்கம் சார்பாக இருக்கும், ஒரு தராசு ஆடிட்டு இருக்கிற மாதிரியே மனசு ஊசலாடிக்கிட்டே இருக்கும். அது இந்த படத்தில் நல்லாவே பார்க்கலாம். விவசாயிகள் வந்து அவங்களால அவங்க வாழ்க்கை முறையை விட்டு வெளியில் போக முடியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளோ அவங்கள சுரண்டி உறிஞ்சி மற்றவர்கள் வாழ்ந்தாலும் சரி, அவர்களால் அந்த பிணைப்பை விட்டு செல்வது எளிதாக இல்லை. அதே சமயம் நம்ம விவசாயிகள் ரொம்ப எளிய மனிதர்கள்னு நினைக்கிறோம். அவங்கள் எவ்வளவு வஞ்சகம் இருக்குது அவங்களுக்குள்ள, வாய்ப்பு கிடைச்சா அவங்க என்னென்னலாம் செய்வாங்கன்னு தெரிய வரும்போது ஷாக்கிங்காக தான் இருக்கும். இப்போது அவர்களுக்கு நேர் ஆப்போசிட்டை விவசாயிகள் வந்து தங்கள் வாழும் நிலத்தால் கட்டுப்பட்டவங்க அப்படின்னா, அதற்கு நேர் இன்னொரு எல்லையில் வந்து சாமுராய்கள் இருக்காங்க. சாமுராய்கள் எதற்கும் கட்டுப்பட்டவர்கள், தங்களை தவிர. அவர்களுடைய வாள் வீசும் திறன், வில் வீசும் திறன், இதெல்லாம் தான் அவங்களுடைய வாழ்க்கை. அதுதான் அவங்க, அதுதான் அவங்களுடைய அடையாளம், அவங்களுடைய ஐடென்டிட்டி. அதே சமயம் வந்து சாமுராய்கள் வந்து யாராவது ஒருத்தர்த்த பணிபுரியறதா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக தன் உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பாங்க. வெறும் காசுக்காக வேலை செய்கிறோன்னு சொல்லி கடனேன்னு இருக்க மாட்டாங்க. அந்த சாமுராய்களின் அந்த ஒரு அர்ப்பணிப்பு வந்து மிகவும் ஆச்சரியம் தருவது.
அதனால தான் அந்த தலைமை சாமுராய் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவர் தன்னை ரோனின் என்று அழைத்துக் கொள்வார். ரோனின்கிறவர் வந்து யார்கிட்டையும் அடிபணிந்து நிற்காத சுதந்திரமான ஒரு சாமுராய். ஆனால் அவருக்கு எதுக்கும் மதிப்பு இருக்காது. யாராவது சாமுராய்னா பொதுவாக ஏதாவது போரில் ஈடுபடணும், அப்புறம் யாரோட எந்த அரசர் அல்லது நிலச்சுவான்தார் பிரபுவோட அவங்க பணிபுரிகிறாங்களோ அதை பொறுத்து அவங்க சமூகத்தில் அவங்களோட அந்தஸ்து கூடும். பட் இதில் வர சில சாமுராய்கள்லாம் அதையெல்லாம் பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சாமுராயும் ஒவ்வொரு விதமான கேரக்டரு. அவங்களை எப்படி ஒருங்கிணைத்து ஒரு அணியாக திரட்டுறது, அப்புறம் அவங்கள வச்சு எப்படி விவசாயிகளை வந்து பயன்படுத்தி அவங்கள பாதுகாக்கிறது இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இந்த படத்துலேருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கலை அல்லது படைப்புங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மோட சேர்ந்து அதுவும் வளரணும். அது யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி வாங்கி ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறது வந்து கலையே கிடையாது. ஏன்னா கலை என்பது நம்முடைய ஆழ்மனமும் மேல் மனமும் கலந்து வெளிப்படுவது. அது நம்ம படைக்கும்போது தெரியும். நான் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது படைப்பு எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்ட்டு. ஏன்னா எழுதும்போது நம்ம என்ன எழுதுவோம்னு சொல்லவே முடியாது, ஒரு திட்டமே இருக்காது. திடீர்னு ஏதோ மனதில் ஒரு ஸ்பார்க் வரும், எழுத ஆரம்பித்தா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எங்கேருந்து அந்த வார்த்தைகள் வருது, எப்படி வருதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போது அதில் சினிமாங்கிறது ரொம்ப சிக்கலான விஷயம். ஏன்னா ஒரு ஓவியம் வரைகிறதோ ஒரு இசைக்கருவியை வாசிப்பதோ எளிது. ஏன்னா அது நம்ம ஒருவர் தான் அதில் பங்கு கொள்கிறோம். பட் சினிமா அப்படி இல்லை. ஒருவர் மனதில் தோன்ற ஐடியாவை அவர் ஸ்கிரிப்ட் ஆக்கணும், அப்புறம் அந்த ஸ்கிரிப்டை காட்சிப்படுத்தணும். அதுக்கு எவ்வளோ நண்பர்கள், எவ்வளோ மனிதர்களின் துணை தேவைப்படுது. அவர்கள் எல்லோருமே அதை புரிஞ்சு கொண்டு செயல்படணும். ஆனால் யாரும் அதை அந்த அளவுக்கு ஆர்வமோ ஈடுபாடோ கொண்டவர்கள் கிடையாது. எல்லோரும் அவங்க பங்கை அவங்களுக்கு தர சம்பளத்துக்கு, அவங்க தர கிடைக்கிற புகழுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் கவனித்து பார்க்கும்போது ஒரு குரோசோவா மேலே மதிப்பு வந்து பெரிதும் கூடும். ஏன்னா அவர் முன்னே சொன்ன மாதிரி அவர் எடுத்த படங்கள் அப்படிப்பட்டவை. வெவ்வேறு விதமான படங்கள், அவற்றின் பிரம்மாண்டம், விஸ்தீரணம், பயன்படுத்தும் கேமரா, அந்த டயலாகு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு உண்மையிலேயே. நான் சினிமாவை ரசிக்க கற்றுக்கொண்டது செவன் சாமுராய் பார்த்து தான். வேறு பல படங்களும் பார்த்துருக்காலும் இதில் வர ஒவ்வொரு சீனும் அந்த காட்சி அமைப்பு, கேமராவெலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி அதை வந்து அவர் கற்பனை செஞ்சுருக்காரு அப்படின்னு பார்க்குறக்கு. ஒரு ரஷோமானில் வர ஒரு சீன் நல்லா ஞாபகம் இருக்குது. அதாவது நீங்கள் காற்றை வந்து புகைப்படம் எடுக்க முடியுமா? காற்றை வரைய முடியுமா?
ஒரு ஜென் கவிதை இருக்கு. மனம் அதை என்னவென்று சொல்வது? சரியா வார்த்தை ஞாபகம் இல்லை. மனம் அதை என்னவென்று சொல்வது? காற்றின் திசை இந்தியமை ஓவியத்தில். ஸோ இதுதான். அதாவது மனம்ங்கிறது என்னன்னா, ஒரு ஓவியத்தில் சுட்டப்படும் காற்று. அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரசோமான் படத்தில் குரோசோவா காமிச்சிருப்பார். நான் அசந்து போயிட்டேன் அந்த சீனை பார்த்து. உண்மையில் நான் வந்து இதெல்லாம் எந்த நூலையும் படித்து யார்கிட்டையும் கருத்து கேட்டு அப்புறம் பார்க்கறது கிடையாது. நான் பல இடங்களில் சொல்கிற மாதிரி வாழ்க்கையோட சுவாரஸ்யமே இந்த மாதிரி நுட்பங்களை நாம கண்டுகொள்வது தான். அது பெரிய அர்த்தமற்றவர்களாக கூட இருக்கலாம், பெரிய முக்கியத்துவம் பெறாத விஷயங்களாக இருக்கலாம். எவ்வளோ பேர் இதெல்லாம் சாதாரணம்னு நினச்சி கடந்து போயிருக்கலாம், பேசி பேசி சலிச்சிருக்கலாம். ஆனால் நாம் அதை பார்க்கும்போது அதுதான் நம்மளுக்கு முதல் தடவை நம்ம பார்க்குறோம். அதுதான் அப்போ தான் நம்ம முதல் தடவை அது திறப்பு, ஒரு பெரும் திறப்பு. ஒரு சாலையோரமாக இருக்கிற ஒரு மலரை எவ்வளோ பேர் பார்த்துட்டு போயிருக்கலாம். நம்ம பார்க்கும்போது முதல் முறையாக அந்த மலர் மலர்றது போல இல்லையா, நம்மளுக்காகவே மலர்ந்தது போல. அதுதான் கலையோட அழகே. இப்போ எவ்வளோ நம்ம கலையில் ஈடுபட்டாலும் சரி, கலையை வந்து ரசிக்க கற்றுக்கிட்டாலும் சரி, சலிக்கவே சலிக்காது. அப்படிப்பட்ட கலை தான் உண்மையான கலை. அப்படிப்பட்ட படைப்பு தான் ஒரு உண்மையான படைப்பு. அதை படைப்பவன் தான் உண்மையான படைப்பாளி. ஒரு விதத்தில் வாழ்க்கை என்பதே ஒரு கலை தான். அதை சரியாக வாழ தெரிஞ்சால் நாமளும் கலைஞர்கள் தான். நாம் படைக்கும் கலைங்கிறது நம்முடைய வாழ்க்கை. அது எவ்வளவு சிறப்பாக வந்திருக்குங்கிறது நம்ம வாழும்போது தெரியாது, நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் தெரியும். அது நமக்கு தெரியறதை விட நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு ஒரு கவனம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை இன்னும் பொறுப்பாக வாழ்வோம். அதை பொறுப்பாக வாழ்வதற்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் செவன் சாமுராய் மூலமாக கற்றுக்கொள்வது ஏராளம். நீங்கள் பார்த்தாங்கன்னா தெரியும் நான் சொல்வது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது. இதில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் இதை பற்றி யார்ட்டையும் பேசினதே கிடையாது. முதல் டைமாக இவ்வளோ விரிவாக பேசுகிறேன். அதனால் எனக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்குது, மற்றவங்க இந்த படத்தை எப்படி பார்க்குறாங்க, எப்படி புரிந்து கொள்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா காட்சி வந்து ஒரு தனி அனுபவம். நம்ம உலகத்தில் எல்லோருமே ஒரே இடத்துல தான் வாழ்கிறோம். ஒரு கூட்டமாக ஒரு இடத்துக்கு போனால் கூட நம்ம எல்லோரும் ஒரே காட்சியை பார்க்கறது கிடையாது. நம்ம ஒவ்வொருவரும் பார்க்கும் விதமே வித்தியாசமாக இருக்கும்.
அத நம்ம வெளிப்படுத்தும்போது, அது நம்மளுக்கும் நிறைவு தரும், மத்தவங்களுக்கும் பல புரிதல்கள தரும். அப்படித்தான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரை இட்டு நிரப்பி, இந்த வாழ்க்கைய முழுமை செய்ய முடியும்னு எனக்கு தோணும். அது ஒவ்வொரு ஒவ்வொரு எப்படி செய்றோங்கிறது ஒவ்வொரு தனிநபர் எடுக்க வேண்டிய முடிவு. மொத்தத்தில எப்பவுமே சொல்ற மாரி, நம் வாழ்க்கை, நம் தேர்வு, நம் வாழ்க்கை, நம் பொறுப்பு.